இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து காட்டுவது நல் ஆயனின் பண்புகள். நல் ஆயன் என்பவன் யார் என்பதை மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. Good shepherd. நாமெல்லாம் யாரு நீங்களாம் தெரியல, ஆனா நானும் ஆடுகளை பார்த்திருக்கிறேன், ஆடு மேய்ப்பவர்களை பார்த்திருக்கிறேன், ஆட்டு மந்தைகளை பார்த்திருக்கிறேன். அதோடு விளையாடுவது, அதனை விரட்டி அடிப்பது என்றெல்லாம் விளையாடுகிறேன். வெள்ளாடுகள் இருக்கின்றன, செம்மறி ஆடுகள் இருக்கின்றன. வெள்ளாடுகளுக்கும் செம்மறி ஆடுகளுக்கும் அதனுடைய இயற்கையான வளர்ப்பிலும் அதன் பண்புகளிலும் வித்தியாசம் இருக்கிறது. எப்படி ஆடுகளாக இருந்தாலும் இந்த ஆயனுடைய குரலுக்கு அவை செவி கொடுக்கின்றன. வேறு யாரு குரல் கொடுத்தாலும் அவை திரும்பி பார்க்காது, ஓடி வராது. ஆனால் ஆயன் ஏதாவது சவுண்ட் கொடுப்பார், எப்படியாவது கொடுப்பார், ஏதோ ஒரு சவுண்ட்ல கூப்பிடுவார். ஆனால் அவன் நிச்சயமாக அந்த ஆடுகளுக்கு தெரியும் நன்றாக, நம்மை வளர்ப்பவன் தான் கொடுக்கிறான், இல்லை நம்முடைய முதலாளி கூப்பிடுகிறார், நமக்கு சோறு ஊட்டுவன், நமக்கு புல் கொடுப்பவன், நமக்கு தண்ணி கொடுப்பவன் கூப்பிடுகிறான் என்பதை நிச்சயமாக உடனே எவ்வளவு அருமையாக புல் இருந்து மேய்ந்து கொண்டிருந்தாலும் தலை தூக்கி பார்க்கும், திரும்பி பார்க்கும், அல்லது திரும்பி வரும். ஒரு குரலுக்கு திரும்பி பார்க்கும், அடுத்த குரல் கொடுத்தால் திரும்பி வரும், அத்தனையும் விட்டு விட்டு வரும். இதெல்லாம் நான் சிறுவனாக இருந்த பொழுது பார்த்திருக்கிறேன். இயேசுவில் அருமையான என் சகோதர சகோதரிகளை, இதை நற்செய்தி நமக்கு எடுத்துக்காட்டும் அந்த மூன்று பண்புகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மூன்று பண்புகள், முதலிலே ஆயன் இறைவன், அதாவது ஆயன் மந்தையினுடைய பணியிலே தன்னுடைய சீடர்களை அனுப்பி இருக்கிறார். நல்ல ஆயனாக வருகின்றவர் இயேசு. அந்த இறை ஆட்சி பணியிலே அவர் அனுப்பியவர்கள் தன்னுடைய சீடர்கள். அந்த இறை ஆட்சி பணியை செய்துவிட்டு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். திரும்பி வரும் பொழுதுதான் அவர்கள் அங்கு நடந்ததை எல்லாம் சொல்லுகிறார்கள். நாங்கள் பேய்களை ஓட்டினோம், நோய் நொடிகளை குணமாக்கினோம், அசுத்த ஆவிகள் எங்களை கண்டு அஞ்சி நடுங்கி ஓடின, என்ன வல்ல செயல்கள் நடந்தன, இவையெல்லாம் உன் பெயரால் என்று சொல்லுகின்றார்கள். ஆக இது ஒரு முதல் பண்பு, ஆயனிடம் விளங்கிய முதல் பண்பு என்ன அப்படி என்று சொன்னால், பணியில் இருந்து வருகின்ற பணியாளர்கள் சொல்வதை கவனத்துடன் கேட்கிறார், பொறுமையாக கேட்கிறார். அங்கே இந்த மேய்ப்பு பணி என்போம். மேய்ப்பு பணி என்றால் பாஸ்டரல் மினிஸ்ட்ரி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அதை இன்னொரு வகையில் சொல்லுவோம்னா இறை ஆட்சி பணி.
குருக்களாகி நாங்கள் செய்கின்ற அந்த பணி, அது நம்முடைய ஆண்டவர் இயேசுவிலிருந்து தொடங்கி திருத்தூதர் வழியாக, வழித்தோன்றலாக, குருத்துவம் வழியாக வருகின்ற ஒரு பணி. ஆக அந்த பணியினுடைய அறிக்கை, ரிப்போர்ட்டிங். ஏதோ ஒரு செயலை செய்துவிட்டு அப்படியே விட்டு விட்டால் அல்ல, ஆனால் அதை ரிப்போர்ட் எழுதணும், இல்ல ரிப்போர்ட் பண்ணணும். இதுதான் நடந்தது என்று சொல்லணும். இதை செய்ய சொன்னீர்கள், இதை செய்ய முடியவில்லை, ஆனால் இது நடந்தது என்று. ஆக அந்த அறிக்கை, மேய்ப்பு பணியினுடைய அறிக்கை, அந்த அறிக்கையை அவர்கள் வெளிப்படுத்தும் பொழுது ஆண்டவர் செவி கொடுத்து கேட்கிறார். நல்ல ஆயனாய் தன்னுடைய ஊழியர்கள் அவர்கள் அந்த களத்துல அவர்கள் சென்று இறை ஆட்சி பணி செய்யும் போது, போதிக்கும் பொழுது பெற்றுக்கொண்ட அனுபவங்களாக இருக்கட்டும், இல்லை சந்தித்த சவால்களாக, இன்னல்களாக, இடைஞ்சல்களாக, துயரங்களாக, துன்பங்களாக எவையாக இருக்கட்டும், அனைத்துக்கும் செவி கொடுத்து கேட்கிறார். இது எதனை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், ஆயனிடம் விளங்கிய அக்கறை, ஆயனிடம் விளங்கிய அக்கறை. எந்த ஒரு ஆடு மேய்ப்பவனும் தன் ஆடுகள் மேல் மிகுந்த அக்கறை கொண்டவனாக இருப்பான். தன் அக்கறையை எப்படி வெளிப்படுத்துவான் என்று சொன்னால், நோயுற்றிருக்கும் ஆட்டை தன் தோளில் சுமந்து செல்வான். காயப்பட்டிருக்கும் ஆட்டிற்கு மருந்து போட்டு கட்டு போட்டு அதனை பாதுகாப்பான். ஓநாய்களிடமும் எதிரிகளிடமிருந்தும் அதனை திருடிச் செல்பவனிடமிருந்தும் விழித்திருந்து பாதுகாப்பான். இடமிட்டு இடம் ஒவ்வொரு இடமாக தேடி அதனை அழைத்துச் செல்வான் அவருக்கு உணவு கொடுப்பதற்காக. வறண்ட நிலங்கள் இருக்கும் பொழுது தண்ணீரால் தாகத்தால் அவை மடிந்து விடக்கூடாது என்று தண்ணீர் நீர்நிலைகளுக்கு எடுத்துச் செல்வான். தவறி செல்கின்ற ஆடுகளையும் கண்டித்து திருத்தி ஒழுங்குபடுத்தி மந்தையோடு இணைத்திடுவார். அதிலும் டெக்னிக் இருக்கிறது. சொல்லுவாங்க ஆயர்கள் எப்படி என்று சொன்னால், இந்த ஆடு மேய்ப்பவர்கள் எப்படி என்று சொன்னால், அவர்கள் கையில் எப்பொழுதுமே தடி இருக்கும். சொன்னதை கேட்காத ஆடு, இந்த மந்தையோடு சேர்ந்திருக்காத ஆடு சிதறி செல்கின்றது. வழிதவறி செல்கின்ற ஆடுகளை அவர்கள் கையில் இருக்கின்ற தடியை எறிவார்கள். ஆனால் எரியும் பொழுதே அந்த ஆயனுக்கு தெரியும், அது ஆடுக்கு எந்த ஒரு தீங்கும் இழைக்காது. அப்படித்தான் அவர்கள் வீசுவார்கள். அதனை ஒழுங்குபடுத்தி, நீ செய்வது சரி அல்ல, தவறு, நீ மந்தையோடு ஒன்றித்திரு, இல்லை என்றால் நீ ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்வாய், திருடர்கள் உன்னை பிடித்து சென்று வருவாய், இல்லை ஏதோ காட்டு மிருகங்கள், ஓநாய், நாய்கள் உன்னை கடித்து கொதறிவிடும், இணைந்திரு, தவறி செல்லாதே, விலகி செல்லாதே என்பது எச்சரிக்கையாகும். அந்த எச்சரிக்கை அந்த ஆடுகளுக்கு புரியும். காயப்படாது, ஆனால் அடிபடும், ஆனால் மந்தையோடு சேர்ந்து விடும் என்பார்கள்.
செம்மறி ஆடுகளை வழிநடத்தக்கூடிய ஆயன் அந்த ஆடுகளுக்கு முன்பாக செல்வான், ஆடுகளுக்கு பின்னால செய்ய மாட்டான். முன்னால் ஆடு மந்தையெல்லாம் விட்டுக்கிட்டு சுச்சு சுச்சுன்னு விரட்டிட்டு போக மாட்டான். அவன் அந்த கையில் இருக்கின்ற தடியை பிடித்துக் கொண்டு முன்னால் நடந்தால் அத்தனை ஆடுகளும் அவனை பின்தொடரும். அதுதான் ஆயனுடைய சிறப்பு பண்புகள் என்பது. இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, அதைத்தான் சிறு பாடல்கள் கூட அழகாக சொல்கிறது. அதுதான் இன்றைய பதிலுரை பாடலாக நமக்கு இருந்தது. அந்த பாடல், என்னாயனாய் இறைவன் இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது. அந்த பாடல் நம்மளும் பலமுறை பாடிருக்கோம். நல்ல பழமையான பாடல், அருமையான பாடல். இறைமகன் இயேசுவை ஆயனாக சித்தரித்து பாடக்கூடிய பாடல். அது எங்கிருந்தோ எடுத்த கதை அல்ல, வார்த்தைகள் அல்ல, கற்பனை வார்த்தைகளும் அல்ல, ஏதோ எழுதியவரின் வார்த்தைகள் அல்ல, மாறாக விவிலியத்தில் இருக்கின்ற வார்த்தைகள். திருப்பாடல்கள் 23 வாசித்தீர்கள் என்றால் அதுதான் அதில் இருக்கும். அந்த வார்த்தைகளை எடுத்து போட்டுதான் இந்த பாடலை அமைத்திருக்கிறார்கள். நல்லா அதுதான் இன்றைய பதிலுரை பாடல் பல்லவியாக இருந்தது. இறை இயேசுவில் பிரியமான அது இன்றைய நற்செய்தி வாசகத்திலே சீடர்கள் திரும்பி வந்து தாங்கள் பெற்ற அனுபவம், தாங்கள் சந்தித்த துன்பங்கள், துயரங்கள், இவற்றையெல்லாம் சவால்களை எல்லாம் சொல்லும்போது கவனத்தோடு கேட்கிறார். அக்கறை என்பதை வெளிப்படுகிறார். அது முதலிலே ஆயனிடம் இருந்த பண்பு. ஆக மேய்ப்பு பணியில பாஸ்டரல் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கை, இறைப்பணி செய்கின்றவர்கள் மீது அக்கறை கொண்டவராக இருக்கிறார்கள். அப்படித்தான் நாமும் அக்கறை கொண்டிருக்க வேண்டும். நான் ஒரு குருவாக, பங்கு குருவாக உங்கள் மீது அக்கறை கொண்டிருப்பது போல என் மீது, எங்கள் மீது நீங்கள் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வாசகத்தினுடைய இந்த முதல் பகுதி வெளிப்படுத்துகிறது. நற்செய்தி வாசகத்துல இறை இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக மிக அழகாக அந்த வார்த்தையை சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தியில் வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை, அந்த சொல்லாடல் பயன்படுத்தப்படுகிறது. என்ன ஒரு சொல்லாடல்? பரிவு கொண்டார், இரக்கம், kindness, இரக்கம். இரக்கம் யார் மேல் கொண்டார்? இறை ஊழியத்தில் ஊழியம் செய்து கொண்டு திரும்பி வந்த தன்னுடைய சீடர்கள் மீது அவர் இரக்கம் கொண்டார், பரிவு கொண்டார். ஆக ஓய்வெடுக்க சொன்னார், ஓய்வெடுக்க சொன்னார், தனிமையான இடத்திற்கு போக சொன்னார். ஏனென்றால் காரணமும் சொல்கிறார், ஏனென்றால் அவர்களுக்கு உண்பதற்கு கூட நேரம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு மக்களின் பணியிலே, மக்களோடு இருப்பதிலே, மக்களின் குறைகள் கேட்பதிலே, மக்களுக்கு ஆசி வழங்குவதிலே, மக்களுக்கு போதிப்பதிலே அவர்கள் நேரத்தை முழுமையாக செலவழித்தார்கள். ஆகவே ஓய்வு என்பது தேவை.
மிக அழகாக சொல்லுவார்கள். எப்படி என்று சொன்னால், ஓய்வெடுக்க தவறியவன் விரைவில் ஓய்ந்து விடுவான் என்று சொல்வார். ஓய்வெடுக்க தவறியவன் விரைவில் ஓய்ந்து விடுவான் அப்படின்னா, ஓய்வெடுக்காமல் உழைத்துக் கொண்டிருப்பவன், ஓய்வெடுக்காமல் உழைத்துக் கொண்டிருப்பவன். ஓய்வு என்பது நிச்சயமாக தேவை. நல்ல ஒரு உறக்கம், 6 அல்லது 7 மணி நேரம் ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் தூங்க வேண்டும். அதுதான் உறக்கம் என்பது உடலுக்கு அல்ல, மனதுக்கு, நம்முடைய பிரெயின், மூளைக்கு தேவையான ஒன்று. உறங்க வேண்டும். சிலர் படுத்தே கிடப்பாங்க, ஆனா மூளை வேலை செஞ்சுட்டே இருக்கு. எனக்கு அப்படிதான் இருக்குது. அது ஒரு பிரச்சனை, அது பிரச்சனை, அது நோய். ஏதாவது ஒண்ணு அசைப்பட்டுக்கிட்டே இருக்கும், இருக்கக்கூடாது. அப்படி என்றால் நன்றாக ஓய்வெடுக்கவும் இல்லை, உறங்கவும் இல்லை, அது உடல் நோய்களை உருவாக்கும். ஆகவேதான் சொல்லுகிறார்கள், ஓய்வெடுக்க தவறியவன் விரைவில் ஓய்ந்து விடுவான் என்றால் இறந்து விடுவான் என்று சொல்லுகிறார்கள். ஆக ஓய்வு என்பது தேவை. ஆக மனித இயற்கை அறிந்தவராய், இயற்கையில் மனிதனுக்கு தேவை என்பதை அறிந்தவராய், அவர்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு ஓய்வெடுக்க சொல்லுகிறார் தனிமையான இடத்திலே என்பதையும் இன்றைய நற்செய்தி இரண்டாவது பகுதி வெளிப்படுத்துகிறது. மேய்ப்பு பணியில தேவையான அந்த அமைதி, பீஸ், ஓய்வு என்றால் பீஸ், அமைதி, சில நேரம் தனிமை என்பது தேவை என்பதை வெளிப்படுத்துகிறார். மூன்றாவதாக இன்றைய நற்செய்தியில மூன்றாவது பகுதியாக வருவது என்ன என்று சொன்னால், இவர்கள் செல்லுகின்ற இடத்தை அறிந்தவர்களாய் மக்கள் இவர்களுக்கு முன்பாக சென்று விட்டார்கள். சீடர்கள் செல்லும் இடம் அறிந்தவர்களாய் இவர்களுக்கு முன்பாகவே சென்று விட்டார்கள். அங்கே இவர்கள் தனிமையாக ஓய்வெடுக்க ஆண்டவர் நல்ல ஆயன் சொன்னது போல அங்கே செல்லுகிறார்கள். அங்கே செல்லும் பொழுது மக்கள் கூட்டத்தை காண்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை, ஆயனில்லா ஆடுகளைப் போல இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். ஆக மீண்டும் அவர் அக்கறை கொண்டவராக தான் இருக்கிறார். அந்த அக்கறையை தான் வெளிப்படுத்துகிறார். அந்த கன்சர்ன் வெளிப்படுத்துகிறார். என்ன? மக்கள் மீது வெளிப்படுத்துகிறார். ஆயனில்லா ஆடுகளைப் போல இருக்கின்ற அந்த மக்களை பார்த்து பரிவு கொள்ளுகிறார். மீண்டும் பரிவு, kindness, இரக்கம் கொள்ளுகிறார். உடனே மக்கள் பணி செய்கிறார். ஓய்வு எடுக்கவில்லை, ஓய்வெடுக்கவில்லை. அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டு, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை உட்படுத்திக் கொண்டு, மக்களின் நலனிலும் மக்களின் வாழ்விலும் ஒன்றாக கலந்து அவர்களுக்காக தன் நேரத்தை முழுமையாக கொடுப்பது ஒரு ஆயனின் பொறுப்பு என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
ஆக இயேசுவில் அருமையான சகோதர சகோதரி, இது பாஸ்டரல் ப்ரூடன்ஸ். இறை பணியில நம்மில் இருக்கக்கூடிய ஒரு விவேகம், மக்களை தேவை அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறார். ஆக இதுதான் நல்லாயனுடைய பண்புகளாக இன்றைய நற்செய்தி வாசல் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய போப்புடைய பெயர் என்ன? போப்பாண்டவர் மாணவர்கள் யாரு? ஏன்னா எல்லாரும் முடிக்கிறீங்க, சூசைடா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பிரான்சிஸ். அவருக்கு முன்னால் இருந்தது 16ஆம் பெனடிக்ட். 16ஆம் பெனடிக்ட். அதுக்கு முன்னால் இருந்தவர் ஜான் பால். அவர் பல வருஷம் 25 ஆண்டுகளுக்கு மேல இருந்தார். அவர்தான் அப்துல் கலாம் வந்து மக்களின் ஜனாதிபதி என்று அழைக்கப்படுவது போல மக்களின் திருத்தந்தை என்று அழைக்கப்பட்டவர் ஜான் பால். ஏன்னா மக்களோடு மக்களாக நல்லா இருந்தார். நிறைய அவரை பத்தி சொல்லுவாங்க. பெனடிக்ட் தன்னுடைய 68ஆம் வயதில் திருத்தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், திருநிலைப்படுத்தப்படுகிறார். அவர் எவ்வாறு ஒரு நல்ல ஆயனாக, as a good shepherd for all the Christians in the world, how எப்படி உலகத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களின் தலைவராக ஒரு நல் ஆயனாக செயல்பட்டார் என்று அவருடைய வாழ்க்கை குறிப்பில் இருந்து ஒன்றை எடுத்துச் சொல்கிறார்கள். முனிக் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இடம். இன்றைக்கு நம்முடைய அருள் தந்தை மரிய சூசை அங்கதான் இருக்கிறார். அந்த இடத்துல தான் இருக்கிறார், போயிருக்கிறார், மீட்டிங்காக போயிருக்கிறார் ஜெர்மனியில முனிக். அதுல இருந்து இன்னொரு இடத்துல தான் மீட்டிங் நடக்குது. ஆனா அங்கதான் இறங்கி இருக்கிறார். நேற்று இறங்கி விட்டதாக தகவல் சொன்னார். அங்கதான் இருக்கிறார் முனிக், ஜெர்மனியில் இருக்கக்கூடிய இடம். அந்த மறை மாவட்டத்தின் ஆயராகத்தான் 16ஆம் பெனடிக்ட் இருக்கிறார், ஆயராக இருக்கிறார். ஆயராக இருக்கும் அவர் திருத்தந்தையாக உயர்த்தப்படுகிறார். திருத்தந்தையாக ஆன பொழுது அவர் ஓய்வில்லாமல் உழைக்கிறார் என்பதை பார்த்தவர்கள் எல்லாம் ஓய்வே எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார்கள். அவர் சொல்கின்ற வார்த்தை அப்படி. அதுபோல ஒரு சிறுவனும் அவரை பார்த்து, உங்களால் மட்டும் எப்படி எந்த நேரம் யார் வந்தாலும் அவர்களை தயங்காமல் சந்திக்கின்றீர்கள், அவர்களோடு எவ்வளவு நேரம் வேணாலும் உட்கார்ந்து பேச முடிகிறது, உங்களுக்கு ஓய்வு என்பது தேவைப்படாதா, நீங்கள் தூங்க நினைக்க மாட்டீர்களா, தனியாக இருக்க நினைக்க மாட்டீர்களா அப்படின்னு ஒரு சிறுவன் கேட்டார். அந்த சிறுவனுக்கு சொல்லுகிறார், அவனை அரவணைத்துக் கொண்டு சொல்லுகிறாய், நீ நன்றாக தூங்குகிறாயா, நீ ஓய்வு எடுக்கிறாயா, உனக்கு நல்ல நேரமெல்லாம் கிடைக்கிறதா அப்படின்னு கேட்கிறார். ஆனா நான் நல்லா தூங்குறேனே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுத்துருவேனே அப்படின்னு.
நிறைவானது. நீ உறங்கினால், நீ நன்றாக உறங்கினால், நிம்மதியாக உறங்கினால், கவலை இல்லாமல் உறங்கினால், உன்னை போல மக்கள் அனைவரும் கவலை இல்லாமல் உறங்க முடியும் என்று சொன்னால், எனக்கு உறக்கம் தேவையில்லை, எனக்கு ஓய்வு தேவையில்லை, இம்மக்களின் நிலை எனக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும் என்று சொல்லுகிறார். இது தன்னையே இறைப்பணியில் கரைத்துக் கொண்டவர்கள் சொல்லக்கூடிய முக்தி நிலையினுடைய ஒரு அனுபவம். அந்த அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக தான் வாழ்ந்திருக்கிறார். ஆக எனக்கு ஓய்வு என்பது தேவையில்லை, என் மந்தையில் இருக்கும் நீங்கள் ஓய்வெடுத்து அதனால் நீங்கள் நிம்மதியாக உறங்க முடியும், கவலை இன்றி வாழ முடியும் என்று சொன்னால் என் கவலைகளும் போய்விடும், என் உறக்கமும் போய்விடும், எனக்கு ஓய்வும் தேவையில்லை, எனக்கு புத்துணர்ச்சி உன் வழியாக உங்கள் வழியாக தானாகவே கிடைக்கும், என்னால் செய்ய முடியும் செயல்களை என்று சொல்கிறார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆயன் என்பவர் இதைத்தான் இன்றைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திருத்தந்தையாக நியமிக்கப்பட்டவுடன், இன்றைய திருத்தந்தை திருத்தந்தையாக நியமிக்கப்பட்டவுடன் அவர் எழுதுகின்ற மடலிலே மிக அழகாக அருட்தந்தையர்களை மட்டும் குறித்து சொன்னார். அருட்தந்தையர்களை மட்டும் குறித்து சொன்னார். The shepherd must get the smell of the sheep அப்படின்னு சொன்னார். ஆங்கிலத்தில் அவர் அழகாக சொன்னார். ஒரு ஆயன், மீன் விற்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? மீன் விற்கிறவங்கள நல்ல கம கமன்னு மணக்கும்ல அப்படின்னு மூக்க முடிப்பீங்க. மாடு, வீட்டுல மாடு இருந்தா என்ன மாடு நீங்க மாடு பால் மாடுலாம் வச்சிருக்கீங்க, எருமை மாடுலாம் வச்சிருக்கீங்க நிறைய பேர். நம்ம புதுத்தெருல முதல்ல போகும்போதே அந்த எருமை மாடு பசு மாடு தான் கிடக்குது. ஜெயந்தி சிஸ்டர் வீட்டுக்கு போகணும்னா அவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க போகணும். சாமி அது ஒரு வகையான நாற்றம். அப்ப கருவாடு விற்கிற கருவாடு நாற்றம், நாற்றம் அது அதனுடைய மணம். ஆக ஒரு ஆடு மேய்ப்பவனுக்கு அந்த ஆடுகளின் வாசனை, அந்த நாற்றம் அவன் மேல் இருக்க வேண்டும் என்று சொல்றார். இருக்குன்னா அதனால ஆடுகளை தடவி பிடிச்சி அந்த வாடையை தடவி தெரியணும்ல. மக்களின் துன்ப துயரங்களில் அவன் பங்கெடுப்பவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அருமையான ஒரு சுற்றுமடல் கொடுத்து கட்டளை கொடுத்து அவருடைய முதல் இது அதான் இருந்தது. அருமையான ஒரு சுற்றுமடலை கொடுத்தார். சொல்லும்போது இதுதான், the shepherd must get the smell of the sheep அப்படின்னு. ஆழையன் என்பவனின் மேல் ஆடுகளின் வாசனை, இந்த நாற்றம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவன் நல்ல ஆயனாக இருக்க முடியாது. நல்ல ஒரு குருத்துவ நிலையிலே பணி செய்யக்கூடிய ஒரு பங்கு பணியாளனாக இருக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக சொன்னார். ஆக இந்த நாளிலே நல்ல ஆயனாக நாம் நம் ஆண்டவர் இயேசுவை சிந்திக்கின்ற வேளையில, அந்த ஆயனின் பண்புகளை சிந்திக்கின்ற வேளையில, இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஆயன் என்ற ஒருவனை மட்டும் பார்க்காமல் அந்த ஆயனின் ஆடுகள் என்பதையும் உணர்ந்து ஆயனின் ஆடுகள், ஆடுகள் மந்தை என்பதை உணர்ந்து அந்த ஆயன் காட்டும் வழியில் நடப்பதும் நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து விடக்கூடாது. ஆடுகள் ஆயன் காட்டுகின்ற வழியிலே செல்ல வேண்டும். இல்லை என்றால் தடியை எடுத்து எறியத்தான் செய்வார். அந்த மந்தையோடு இணைப்பதற்கு இறைவன், அதுதான் நம் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களாக இருக்கட்டும், துயரங்களாக இருக்கட்டும், நம்மை நேர்வழிப்படுத்துவதற்காக. நாம் செல்லுகின்ற வாழ்க்கை சரியானதில்லை. ஆகவே வாழ்க்கையிலே மாற்றத்தை கண்டு இறைவனை பற்றி கொண்டு வாழ்வதற்காக இறைவன் அழைக்கிறார் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு நாம் இந்த திருப்பலியை தொடர்ந்து ஒப்புக் கொடுப்போம். நல்ல ஆயனாம் ஆண்டவர் இயேசுவை உறுதியாய் பற்றிக் கொள்ளுவோம். அந்த ஆயனுடைய வழிகாட்டுதலிலும், அந்த ஆயனுடைய ஆசிரியிலும், அந்த ஆயனுடைய நம்பிக்கையிலும் வளர நல்ல மந்தைகளாக நம்மை நாம் அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அந்த ஆயனின் நல் மந்தைகளாகவும் ஆயன் காட்டும் வழியில் நம் வாழ்வை செழுமையாக வழி நடத்தி செல்வோம். அதற்கான அருளையும் ஆசிரையும் வேண்டி திருப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.